நான் முடி வெட்டணும்.
ஓ, எல்லாருக்குமே வா.
இல்ல இல்ல பையனுக்கு மட்டும்தான்.
உட்காருப்பா. எப்படி வெட்டலாம்?
ஒரு காலா கில்லா கட்டிங் வெட்டிடலாண்ணா.
எப்படி வெட்டணும்?
இதுதான் மகேந்திரா கட்டிங் வெட்டி விடணும் எனக்கு.
காலக்கிலாவா? உட்காரு. காலை மகேந்திர கட்டிங்கா?
இல்லைன்னா பாதியா வெட்டி விட்டுருங்கண்ணா.
ஏய் ஏன் முடிடா டேய், நார்மலாக வெட்டுங்கடா.
நான்
அது பதிலா மொட்டை அடிச்சிடலாண்ணா.
காலக்கெல்லாம் யாராவது ஒவ்வொருத்தரா சொல்லுப்பா, எப்படி வெட்டணும்? நீ எப்படி சொன்ன?
அண்ணா வண்டிக்கு மகேந்திரா கட்டிங் நல்லா இருக்கும்ண்ணா.
மகேந்திர கட்டினா என்னப்பா அது எனக்கு தெரியல.
அது வந்து எப்படி சொல்றது, இது இப்படி வரணும், அப்படி போட்டு அப்படியே ஃபுல்லாக எடுத்துக்கணும், அவ்வளோதான்.
ஆ ஆ அப்படியா? சரி ஓகே, அதே மாதிரி வெட்டலாமா?
ஆ நான் என்ன சொல்றேன்னா
இல்லைண்ணா நார்மல்
ஆ ஆ
காலா கில்லா கட்டிங்கு. காலா காலா கில்லானா மேல மட்டும்தான் முடி இருக்கும், சேர்த்து ஃபுல்லா இங்க ஃபுல்லா முடி இருக்காது.
ஆ ஆ ஆ ஆ
அதான் காலா கில்லா, இங்க கொண்டு போற மாதிரி.
என்னப்பா அது மாதிரி பண்ணலாமா?
அந்த மாதிரிலாம்
இல்லைண்ணா நார் நார்மல் கட்டிங் வெட்டுங்கடா.
நார்மல் கட்டிங் நீ எதை சொல்ல?
காலா காலா கில்லெல்லாம் வேணாண்ணா, பாதியா இங்க பாதி இங்க பாதி எடுத்து விட்டுருங்கண்ணா போதுண்ணா.
ஆ எல்லாத்தையும் எடுத்து மொட்டை அடிக்க சொல்ற. நீ
ஆமா, ரவுண்ட் அடிச்சு
ஆமாண்ணா,
எதை சொல்ல வரியா?
விட்டுருங்க.
அதாண்ணா இது ஃபுல்லா அப்படியே மொட்டை அடிச்சு விட்ருங்கண்ணா. இது
ஆக மொத்தத்தில் இவன் முடி வெட்ட இல்லை, இவன் தலையை வச்சு ஏதோ சம்பவம் செய்யணும் உனக்கு.
ஆமாம்.
என்னப்பா ஆள் சொல்ற மாதிரி ஒவ்வொரு கொஞ்சம் கொஞ்சமா பண்ணிடலாமா?
இல்லைண்ணா இல்லைண்ணா ஏன் முடியண்ணா, ஏன் முடி நார்மல் கட்டிங் வெட்டி விடுங்கண்ணா.
அவன் மண்டை அவனே பார்த்து அவனே கோளாறு ஆயிடுவான்.
நார்மல் எல்லாம் வேணாண்ணா. ஏய் மொட்டை தான் உனக்கு.
பசங்க சொல்ற மாதிரி ஒவ்வொன்றும் ட்ரை பண்ண ட்ரை பண்ணலாமா? யார்கிட்ட
இல்லைண்ணா நான் ஃபோனில் காமிக்கிறேன், அந்த மாதிரியே வெட்டணும்.
ஃபோனில் காட்டுற மாதிரியா?
ஆ
லைட்டாக பண்ணு சொன்னேன்.
ஆ இந்த மாதிரி வெட்டணும்.
ஓகே, இமேஜ் காட்டினா ஒன்றும் பெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ இந்த பாருங்கள், இது வந்து முடி வெட்டின மாதிரி தெரியாது, சும்மா லைட்டாக அட்ஜஸ்ட்மெண்ட் தான் பண்ணி விடணும். ஆனால் பட் இவருக்கு பெண்டாக இருக்காரு, அந்த hairstyl அந்த லுக்கு வராது. அதனால நம்ம அவர் கேட்குற மாதிரி லைட்டாக பிசுறு மட்டும் தட்டி விட போகிறோம், செட் பண்ணி விட்றோம். ஃபைனல் டச்சில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு சில பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, ப்ரோ லாங் hair வளர்க்கணும் என்ன பண்ணலான்னு. நீங்கள் எதுவுமே பண்ணலாம், மாதத்தில் ஒரு நாள் முடி லைட்டாக இந்த மாதிரி மொனை மட்டும் டச் பண்ணி விட்டால் போதும், லாங் hair சூப்பராக வளர்க்கலாம். எப்படி வேணுமோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி hairstyl வச்சுக்கலாம், செட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இவருக்கு நான் hair கட்லாம் பண்ணிட்டேன், சும்மா இப்போ செட் பண்ணி காட்ட போகிறோம், அவ்வளோதான். hair கட் பண்ண மாதிரியே தெரியாது, சும்மா அந்த முனையில இருக்க பிசுறு மட்டும் தான் நம்ம கட் பண்ணியிருக்கோம். டோட்டலாகவே ஃபுல்லாகவே அந்த மாதிரி கவர் பண்ணி கட் பண்ணியிருக்கோம். நீங்கள் லாங் hair வளர்க்குறீங்களா?
ஆ.
வளர்க்குறாரு. ஸோ தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வந்த கூட அந்த ஃப்ரெண்ட்ஸை விட்டா இவர் மொட்டையை அடிச்சு விட்ருப்பாங்க. ஒவ்வொருத்தரும் ஒன்று சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற கட்டிங் பேர் எனக்கே புரியல. இது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன், பாருங்கள்.
அண்ணா இல்லை, நான் செட் பண்ணிட்டேன் hair. என் ஃப்ரெண்டு நானே செட் பண்ணிட்டேன்.
ஆ செட் பண்ணு. ஒன்ன மாதிரி hairstyl ஈத்து விட்றியா? நான் லாங் hairstyl வச்சா கொஞ்சம் ஸ்டைலாக அப்படியே களைச்சி விட்டு செட் பண்ணலாம் பார்த்தேன். நீ புள்ளிங்க மாடல் ட்ரை பண்ணுறியா?
நல்லா இருக்குண்ணா.
நல்லா இருக்கா? ஸோ நான் ஒரு hairstyl லைட்டாக செட் பண்ணி விட்டேன். இந்த hairstyl பிடிச்சிருந்தா, நான் வச்சிருந்த பிடிச்சிருந்தா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உனக்கு பிடிச்சிருக்கா இதா? ஓகே, ஏதோ ஒன்று அவங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.